வேற யார் இருக்கா? இந்த வேற என்ன செஞ்ச இந்த குடும்பத்துக்கு?
அந்த குடும்பத்தை நோய் நொடியை கொடுக்கணும்.
என்ன நோய் கொடுத்த?
எல்லா நோய்க்குமே செஞ்சேன்.
ஆ
அவன் எங்கேயும் போகக்கூடாது, வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு செஞ்சு வச்சேன்.
ஆ எங்க போய்
செயலற்று போவதாக, செயலற்று போவதாக, செயலற்று போவதாக. நான் பத்து வருஷமா இருக்கேன்.
பத்து வருஷமா இருக்கியா? என்னென்ன பண்ண?
அவன் எனக்கு புடவை வச்சு கும்பிடலை.
புடவை வச்சு கும்பிடலையா?
பத்து வருஷம் ஆகுது.
ஆ
அவன் என்ன எதுவுமே கண்டுக்கிடலை.
ஆ.
பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் ஏசப்பா, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்களுக்கு ரெண்டு சாட்சியாக நான் ரெண்டு சாட்சி சொல்லதுக்கு எனக்கு கிருபை இருக்கிற ஆண்டவர் ஏசப்பா. எனக்கு வந்து நான் வந்து பத்து வருஷமாய் நான் ரட்சிக்கப்பட்டேன். நான் இந்து குடும்பத்திலிருந்து வந்து நான் ரட்சிக்கப்பட்டேன். ஆனாலும் எனக்கு வந்து என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டுக்குள்ள ஒரே தடை. வேலைக்கு பையன் போக மாட்டான், வீட்டாலே என் கூட பேச மாட்டாங்க. வீட்டுக்குள்ள பார்த்தா எங்களுக்கு அவ்வளோ முணுமுணுப்பு, அவ்வளோ இதோட இருப்போம். நாங்களும் எதுவும் இல்லாமல் என்னமோ பண்ணி பார்த்தோம். அப்போ நான் ஒரு சபைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த சபையில இருந்து இப்போ ஒரு பாஸ்டர் இயேசு முன்னே செல்கிறார் சபைக்கு நான் வந்துகிட்டு இருக்கேன். அங்கே இப்போ வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. எங்கே என்னால் முடிஞ்ச வேலையை நான் அவங்களுக்கு பார்ப்பேன். அப்போ எனக்கு ரொம்ப முடியலை பாஸ்டர், எனக்கு வீட்டுக்குள்ள இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லவும் அவங்க ஆறு பேரும் சேர்ந்து எனக்காக உபவாசம் இருந்து எனக்காக செவிச்சாங்க. ஒரு மூணு மணி நேரம் எனக்காக போராடி அவங்க செவிச்சாங்க. செவிக்கல என்னன்னா, நான் ஒரு ஆள்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் நான் கடன் வாங்கியிருந்தேன். நான் கடன் வாங்கினதுல அவங்க போய் மதுரை பக்கத்துல ஒரு காளியம்மன் கோயில்ல போய் எனக்கு செய்வானை வச்சிருக்காங்க. அப்போ அந்த செய்வானை வைக்கவும் அந்த செய்வானில இருந்து எனக்கு என்ன வச்சிருக்காங்கன்னா, எங்க புருஷன் மண்டாட்டி வந்து நாங்க பேசக்கூடாது, பிள்ளைகள் வேலைக்கு போகக்கூடாது, வீட்டுல வந்து ஒரே போராட்டமா இருக்கணும், என்ன பைசா வந்தாலும் வீட்டுல தங்கக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப பல பல பிரச்சனைகளா இருந்துச்சு. அப்போ எனக்கு வந்து அந்த செவிக்கையில எனக்கு ஆண்டவர் வந்து இது வெளிப்படுத்தினார். இந்த கட்டுல இருந்து உங்களுக்கு வெளிப்படுத்துவோம் அப்படின்னு வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தவும் அதுல இருந்து எனக்கு விடுதலை கிடைச்சிச்சு. அந்த போராட்டம் ஆவி பிசாசுல இருந்து அமுத்தனால எங்களுக்கு அதுல இருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சிச்சு. என்னன்னா அந்த மந்திரக்கட்டுல இருந்து மந்திரக்கட்டுல இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. விடுதலை கிடைக்கும் நாங்க அதுல இருந்து கொஞ்சம் எனக்கு பரவாயில்லாம இருந்துச்சு. பிறகு ஒரு ஒரு வாரம் கழிச்சு எனக்கு தூக்கமே நைட்ல வரமாட்டேன்ச்சு. நைட்டு தூக்கம் வரலையே பாஸ்டர் அப்படின்னு பாஸ்டர் மட்டும் பாஸ்டர்ட்டையும் சொன்னேன். அவங்களும் ஆறு பேரும் சேர்ந்து எனக்காக ஜெபம் பண்ணையில நான் பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கன்னிக்கு புடவை வச்சு கும்பிட்டுக்கிருந்தேன். அந்த புடவை வச்சு கும்பிடலன்னு அது எனக்கு காலை போட்டு டப்பு டப்புன்னு தூக்கத்தில் அடித்தோம்னா ரத்தமாக தான் காலில் வரும். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு தூக்கம் கிடையாது. நாலு மணிக்கு தான் தூங்குவேன். பதினோரு மணிக்கு படுத்தா நாலு மணிக்கு தான் நான் தூங்குவேன். அந்த நாலு மணிக்கும் தூங்கி ரெண்டு மணி நேரம் தான் தூக்கம். அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வராது. அந்த அன்னைக்கு எஞ்சி சொல்லல, இந்த புடவை வச்சு கும்பிட்டதை நான் இவ்வளோ வேதியும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு உடம்புல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு எனக்கு பார்த்து ஆறு மூணு மணி நேரம் எனக்காக செவிச்சு எனக்கு விடுதலை வாங்கி தந்துட்டாங்க. என்ன அப்படின்னா அந்த கன்னி பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகி கொடுத்துட்டாங்க. ஆனால் ஆறு மணிக்குல இருந்து இப்போ நான் நல்லா தூங்குதேன். பத்து பதினோரு மணிக்கு படுத்தோம்னா காலைல அஞ்சு மணி ஆறு மணிக்கு தான் எந்திரிக்கேன். நல்லா எனக்கு தூக்கம் வருது. அதுல இருந்து எனக்கு விடுதலை கொடுத்தாங்க. இந்த பாஸ்டர்மாவுக்கு பாஸ்டருக்கு எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி. எனக்கு ஆண்டவர் எனக்கு இந்த உதவி செஞ்சதுக்காக எனக்கு கோடான கோடி நன்றி.